மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து நிறைய காணொலிகள் வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ அதுல வந்து ஒரு சிலது வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட காணொலிகளும் இருக்கும். ஏன் வந்து இந்த அரசாங்கம் இப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்ட உடனே அரசாங்கத்தை நோக்கி நம்ம கேள்வி கேட்டா ஒரு கட்சி சார்புடைய ஒரு ஆள், நீ வந்து இந்த கட்சி சேர்ந்தவன் அந்த கட்சி சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், ஆஹ் நிறைய கருத்துக்கள் வந்து அவங்க வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் பாசிட்டிவான ஒரு நம்மளுக்கு கருத்துக்கள் சொன்னாலும் பாசிட்டிவ் மட்டுமே எடுத்துக்கிட்டு நான் போற ஆள் கிடையாது. என்னைக்குமே வந்து நான் நெகட்டிவ் நெகட்டிவ்னே பார்க்கல. ஸோ அது வந்து என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு இந்த ஒரு காணொலி மூலியமா ஒரு விடை சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டுங்க. நிறைய பேர் என்னை பார்த்து இலக்காரமா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, என்னப்பா உன்னால நம்ம நாட்டு மக்களுக்கு எதனா பிரயோஜனம் இருக்கா, நீ பாட்டு ஒரு காணொலி போட்டு வந்து நீ அதுல காசு சம்பாதிச்சுட்டு போற அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்ன வரைக்கும் நான் சொல்றேங்க, என்னோட மனசாட்சி மட்டும் தான் நான் பயப்படுவேன். பெருசா கடவுளுக்குலாம் நான் பயப்படுறது கிடையாது. என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம பத்து ரூபாய் கூட நான் யார்கிட்டயும் வாங்காம நான் காணொலிகளை வந்து நிறைய பேருடைய காணொலிகளை நான் வந்து போஸ்ட் பண்ணிருக்கேன். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜப்பானிய மொழி கத்துக்கிற நிறைய ஸ்கூல்ஸ் பத்தி நான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிருப்பேன். அவங்க என்னென்னலாம் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே ஒரு ஒருத்தரையா நான் போய் கான்டாக்ட் பண்ணி, ஏன்னா என்கிட்ட கேட்கறாங்க கமெண்ட்ல, எங்க நீங்க எதனா வேலை வாய்ப்பு சம்பந்தமா இருந்தா போடுங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த நாட்டுக்குள்ள எப்படி வர முடியும், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்ன மொழி படிச்சா இங்க வர முடியும் அப்படின்ற விஷயங்களை நான் போய் ஒருத்தர் ஒருத்தரையா கேட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த கண்டென்ட் எடுத்து வந்து உங்ககிட்ட நான் வந்து சேர்க்கிறேன். ஸோ அந்த விதத்துல இன்ன வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒரு ரூபா கூட நான் வாங்க நான் இதை பண்ணியிருக்கேன். இது வந்து என்னால ரொம்ப பெருமையா வந்து சொல்ல முடியும். மத்த யூடியூபர் மாதிரி உங்ககிட்ட ஆஹா ஓஹோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை சொல்லி உங்ககிட்ட வந்து பணம் சம்பாதிக்கணும், இந்த வியூஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் காணொலி நான் பெருசா வந்து போஸ்ட் பண்றது கிடையாது. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜப்பான் வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் இருந்தது தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, பெங்களூர். இது மூணு தவிர நான் பெருசா எங்கேயும் போனது கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல வரேன். இங்க வந்து நான் வந்து இந்த நாட்டினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை நான் பாக்குறேன். ஸோ அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சது ஏன் இந்த நாடு வந்து இப்படி இருக்குது, நம்ம நாடு ஏன் அப்படி இல்லை அப்படின்றதுதான். ஸோ நீங்க உடனே வந்து எடுத்துக்கூடாது, ஜப்பான் ஒரு வளர்ந்த நாடு, நீ வளராத நாடை பார்த்து பேசுறியே அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு நான் அடுத்து வரேன். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, இந்த நாட்டுல நான் வந்த ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா சரியான மழைங்க, விடாம மழை பெய்யுது. ஆனா ஒரு சிறு குறு தொழில் முனைவோருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க தொழிலுக்கு பாதிப்பே கிடையாது. ஸோ ஒண்ணு. ஸோ ரெண்டாவது வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்கூலுக்கு போறாங்க, எலக்ட்ரிசிட்டி துண்டிக்கப்படல, கேஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீர் மேலாண்மை எவ்வளவு ஒண்டர்ஃபுல்லா பண்ணிருக்காங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எந்த அளவுக்கு சூப்பரா டெவலப் பண்ணிருக்காங்க அப்படின்றதுக்கு இவங்களுடைய இந்த எந்த ஒரு எவ்வளவு பெரிய ஒரு புயலே வந்தாலும் இவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படாது. ஸோ அதுக்கு உட்கட்டமைப்பு வசதிகள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ நீங்க உடனே கேட்கலாம், என்னப்பா வளர்ந்த நாடு வளராத நாடு நீ கம்பேர் பண்றியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த நாட்டுல ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு ரோடு போடுறாங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ அதே ஐநூறு கிலோமீட்டருக்கு நம்ம ஊர்ல ரோடு போடுறாங்க. ஸோ நம்ம ஊர்ல வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் கொஞ்சம் கம்மி, மெட்டீரியல் காஸ்ட் கம்மி, ஸோ லேபர் காஸ்ட் கம்மி. ஸோ நம்ம ஊர்ல வந்து இங்க ஐநூறு கோடி ரூபாய் போடுறாங்க அப்படின்னா அங்க ஒரு இரநூத்தம்பது கோடி ரூபாய் பாதி பாதி போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். பட் ஆனா அவுட்புட் நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்றத நீங்க பாத்தீங்க நம்ம ஊர்லன்னு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர்காஸ்டடா என்னப்பா நம்ம ஒரு ரோடு போடுறோம், ரோடு மட்டும் போட்டா பத்துமா, ரோட்டுக்கு வந்து மழைநீர் வடிகால்ன்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ மழைநீர் வடிகால்ன்றது நம்ம கடமைக்கு போடக்கூடாது. இந்த ரோடோட லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா மழை தண்ணீர் ஆஸ்பால்ட் மேல நின்னாலே வந்து ஆஸ்பால்ட் வந்து போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஸோ இதுல எந்த அளவுக்கு ஒரு ஒரு கான்ட்ராக்டருக்கு எவ்வளவு ஊழல் இருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் கமிஷன் இருக்கு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த ஊழல் அப்படின்றது ஒரு நாட்டை ஒரு கேன்சர் மாதிரி எந்த அளவுக்கு அரிச்சிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல இந்த அளவுக்கு இருந்தாலுமே பெருசா யாரும் போய் கேள்வி கேட்க போறா? பெருசா யாரும் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்றது கிடையாது, கேள்வி கேட்க போறது கிடையாது. அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க வந்து போயிட்டு இருக்காங்க. பட் ஆனா இந்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இந்த ரோடு போட்டாங்க பாத்தீங்களா, அது எல்லாமே நம்ம நாட்டு நம்ம வரி காசுல வந்து போட்டதுதான். நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது முக்கியம். என்னோட சித்தப்பா எடுத்துக்கோங்க, அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த போரூர்ல நாங்க வந்து இருந்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மழை மழை கொஞ்சம் மழை பெஞ்சினாலே உங்களுக்கு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளக்காடா வந்து மாறிடும் அந்த ஏரியா எல்லாமே. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா முழங்கால அளவுக்கு தண்ணியில ஆட்டோ ஓட்டிட்டு வந்து போவாரு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து ஆட்டோ மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஆட்டோவை வா ஒரு மாசத்துக்கு நாலு முறை எடுத்துன்னு போய் நம்ம ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா என்ன நம்மளுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் நிற்கும். ஸோ இதுல வண்டியோட மெயின்டெனன்ஸை விடுங்க, நம்ம உடலுக்கு எவ்வ எந்த அளவுக்கு கை வலிக்கும் தெரியுங்களா, எந்த அளவுக்கு உடல் பாதை இருக்கும் தெரியுங்களா. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம். இதை நீங்க எங்க இருந்து இவ்வளவு குவாலிட்டியான ரோடு இல்லாத காரணத்தினாலதான் இவங்களுடைய வாழ்வாதாரம் உயர முடியாம இன்னுமே வந்து இருக்கிறாங்க அப்படின்றது இதுல இருந்து நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதே வந்து நம்ம ஜப்பானுக்கு வருவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஸோ மினிமல் ரெக்குயர்மெண்ட்டுங்க. நம்ம எல்லாம் என்ன மன்னராட்சி காலத்துல இருக்கிறோம், நம்ம என்ன சவுதியில இருக்கிறோமா, சவுதியில மன்னராட்சி நடக்குது, நான் அந்த மாதிரி நாடுகள்ல இருக்கிறோம், நம்ம கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு. சரி, பெரும்பாலான மக்கள் ஏன் நம்ம ஊர்ல கேள்வி கேட்கறது இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மீடியா ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு ரோல் நம்மளுடைய காலத்துல வந்து பிளே பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். முக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப நான் வந்து கேபிள் கனெக்ஷன் அப்படின்னு நான் வந்து இப்ப சொல்றேன். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிவியோடைய கேபிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வச்சுதான் வந்து கேபிள் டிவி கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த கட்சி சார்பான கேபிள் நெட்வொர்க்ஸ்ன்றது ரொம்ப அதிகமா இருந்தது கரெக்டா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு இந்த காலகட்டங்கள்ல. ஸோ இவங்க வந்து நம்ம மனசுல நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றத விதைச்சது வந்து இவங்க, இவங்களோட ஐடியாலஜி என்ன அப்படின்றத விதைச்சது இவங்க. ஸோ அதனால நம்மளுக்கு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்றது ரொம்ப பெருசா இல்ல அப்படின்றத நான் ஜப்பானுடைய என்ஹெச்கே அப்படின்ற ஒரு பப்ளிக் செக்டர் சேனல் இருக்குங்க, அதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பொதிகை டிடி எல்லாம் வந்து பெருசா வளர முடியாம போனதுக்கு காரணம் வந்து அரசாங்கம் சப்சிடி கொடுத்தாதான் அவங்களால வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், கேமரா வாங்க முடியும், அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண முடியும். ஆனா அந்த மாதிரி கிடையாது ஜப்பான்ல. இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இது வந்து பப்ளிக் செக்டர். இப்ப நான் வந்து இங்க ஒரு நூறு வீடு இருக்கு, பத்து வீட்டுல டிவி வச்சிருக்காங்கன்னா அந்த பத்து வீட்டு சந்தாதாரர்கள் அவங்க வந்து காசு கட்டுவாங்க. நான் வந்து மாசத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் கட்டுறேன் நான் உங்களுக்கு. அதை வச்சு அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றாங்க, மக்கள் கிட்ட நல்ல கண்டென்ட் எடுத்துன்னு வந்து சேர்க்கறாங்க. பாலிடிக்ஸை பத்தி பிரிச்சு பிரிச்சு மேய்வாங்க, சான்ஸே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேங்க, இப்போ ஒரு பஸ் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இதை நீங்க நம்ம ஊர் சேனலா இருந்தா இது என்ன சொல்லுவாங்க, பஸ் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சுங்க, அதனால வந்து பின்னாடி ஒரு வாகனம் வந்து மோதி இறந்து போயிட்டாங்க, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜிஎம் போட்டு விட்டு போயிடுவாங்க. ஆனா என்ஹெச்கே அப்படி கிடையாது. அந்த பஸ் ஏன் வந்து பிரேக் டவுன் ஆச்சு, அப்ப பிரேக் டவுன் ஆன பஸ்ஸை நீ ஏன் உடனடியா வந்து டோ பண்றதுக்கு ஒரு ஆள் வராம போச்சு? சோ அடுத்தது பஸ் பிரேக் டவுன் ஆகிறதுக்கு என்ன காரணம், மெயின்டெனன்ஸ் சரியில்லாம போச்சா? சோ மெயின்டெனன்ஸ் சரியில்லை அப்படின்னா அது கீழே இருக்கிற அதிகாரிகள் யார் யாரு, அதுக்கு மேல இருக்கிற மேலிடம் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூட் காஸ் அனாலிசிஸ் ஒன்று போடுவாங்க. நீங்க வாழ்க்கையில எப்போ ரூட் காஸ் அனாலிசிஸ் ஒன்று நீங்க போட ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப நீங்க வந்து நான் என்ன ஏன் வந்து இவ்வளவு தூரம் நான் வந்து கத்தி பேசிட்டு இருக்கிறேன், எவ்வளவு ஆழமா நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கான காரணத்தை வந்து நீங்க வந்து சிந்திப்பீங்க. சோ ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா ஒரு பிரச்சனைக்குமே ரூட் காஸ் அப்படின்றது இருக்குது. அது என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பார்வை மாதிரி உங்களுடைய பார்வையும் மாறும். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம ஊர்ல அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறது அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான ஒரு ஆட்கள் தான் கேள்வி வந்து கேட்கறாங்க. நிறைய பேர் நம்மளுக்கு எதுக்குப்பா இந்த பிரச்சனை, நம்ம கேள்வி கேட்டா இவனுங்க வந்து இந்த கேஸ் அந்த கேஸ்ன்னு போடுவானுங்க, நம்மள தேவையில்லாம கோர்ட்டுக்கு அலைய வைப்பானுங்க, நம்மளுடைய நிம்மதி நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வியே கேட்காம ஒதுங்கி போயிடுறாங்க. சோ ஒரு சில பேர் வந்து கேள்வி கேட்கறாங்க. சோ அந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்களையும் உங்க குத்துற முத்திரை என்ன தெரியுங்களா, சங்கி அப்படின்ற ஒரு முத்திரை குத்துறாங்க. சோ அப்படியே சங்கி அப்படின்ற முத்திரை குத்துனாலும் இதுல விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, உனக்கு ஒரு ஐடியாலஜி பிடிச்சிருக்குன்னா மத்தவங்களுக்கு இன்னொரு ஐடியாலஜி பிடிச்சிருக்கும். நான் என்னோட காணொலியில என்னைக்காவது இந்த ஒரு கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னா, இல்ல இவங்க தான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னா, அப்படி எதுவுமே கிடையாது. இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து சரியா செயல்படல, இவங்க வந்து இந்த மாதிரிலாம் தப்பு பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை அவங்க திருத்திக்கிட்டு நாளைக்கு பெஸ்டான ஒரு அவுட்புட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கட்டுமே, நாளைக்கு மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு போக போறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க தமிழ்நாட்டுல இருந்தா இந்த கட்சி தான் ஓட்டு போடணும்னு எந்த லால் இருக்குது? எந்த லாலுமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல புதிய கட்சிகளை நீங்க வந்து வளரவே விடக்கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? சோ நிறைய பேர் ஒரு புரிதல் இல்லாம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குங்க. என்னன்னா, ஏன்பா இந்த ஒரு பர்டிகுலர் கட்சி இந்த ஒரு ஸ்கீம் எடுத்துன்னு வந்தாங்க, அந்த ஒரு ஸ்கீமால தான் நீ படிச்சு மேல போயிருக்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. சோ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒருத்தர் படிக்கிறார். அவர் படிச்சு வந்து நாளைக்கு வேலைக்கு போறார். வேலைக்கு போனாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்றாரு, அவருடைய ஒரு இருபது வயசுல ஒரு வேலைக்கு போறாரு அப்படின்ற பட்சத்துல அவரோட அறுபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு அவரு டாக்ஸா வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பே பண்றாரு. இப்போ அவருக்கு வந்து இந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கொடுக்காம இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஏன்னா ஒரு கூலி தொழிலுக்கோ எதுக்கோ ஒன்று போவாரு. பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது அரசாங்கத்துக்கு வரப்போறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு லேபர் கேட்டகரியிலே உங்களுக்கு நிறைய விதமான லேபர் கேட்டகரி இருக்கு. ஒரு சில கேட்டகரி உங்களுக்கு வந்து டாக்ஸேஷன் பண்றது இல்ல. ஒரு சில இப்ப இந்த மாதிரி பெரிய கம்பெனில போய் வேலை பாக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களோட வாழ்வாதாரம் உயர்ந்து மட்டும் இல்லாம இது அரசாங்கத்துக்கு திருப்பி ரிட்டர்ன்ஸா வந்து வந்து சேருது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் அவங்களுடைய பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து போட்டு நம்மளுக்கு கொடுக்க போறது கிடையாது. இது அரசாங்கம் நம்ம மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கு வந்து வெல்ஃபேர் ஸ்கீம், வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸா வந்து கொடுக்குறாங்க. சரி, நீ போய் வெளிநாட்டுல இருக்கியே, இதனால அரசாங்க அரசாங்கத்துக்கு என்ன உங்களுக்கு உன்னால பெனிஃபிட் இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ என்ஆர்ஐயா வந்து நிறைய பேர் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்தியால தொழில் தொடங்குறாங்க. சோ அரசாங்கத்துக்கு ஃபாரின் ரிசர்வ்ஸ்னா என்னன்ற ஒரு புரிதல் இல்லாம நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி, நீ பெட்ரோல் டீசல் வந்து எப்படி வருது, குரூட் ஆயில் ஒரு நாடு யூஎஸ் டாலர்ல வந்து வர்த்தகம் பண்றாங்களே, யூஎஸ் டாலர் ஒரு கண்ட்ரிக்கு எப்படி வரும் அப்படின்ற பேசிக்கான ஒரு சென்ஸ் இல்லாதவங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இதெல்லாம். Vote bank politics. So இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நல்ல ஸ்கீம் வந்து மக்களுக்கு பயனுள்ள ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ல இதுவும் ஒரு பார்க்கும்போது ஒரு பயனுள்ள ஒரு ஸ்கீமா தான் தெரியும். பட் ஆனா இது லைஃப் த்ரெட்டனிங்கா இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து கடைசியில தெரிஞ்சுப்பீங்க. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ இந்த பஸ் வந்து இலவச பெண்களுக்கான பேருந்து வசதி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில பஸ்கள் மட்டும்தான் வந்து இருக்கு, எல்லா பஸ்ஸுக்கும் அது கிடையாது. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல இது பெண்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு ஸ்கீமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சேர்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பட் ஆனா நீங்க பஸ்ஸினுடைய குவாலிட்டியை எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்றீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் ஏன் வந்து லைஃப் த்ரெட்டனிங் அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ் வந்து மெயின்டெனன்ஸ் சரியா பண்ணாத காரணத்தினால ஒரு நடு ரோட்டில் நிக்குது, அதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு வாகனம் மோதுது அப்படின்னா பின்னாடி வரவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. பஸ் உள்ள இருக்கிறவங்களுக்கும் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பின்னாடி வந்து பஸ் நடுரோட்ல நின்னுச்சு பிடிச்சி தள்ளிட்டு போறவங்கள நிறைய பேர் பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி தள்ளிட்டு போகும்போது பின்னாடி வேற எதனா ஒரு வாகனம் வந்து பின்னாடி குத்தனா அவங்களுடைய உயிருக்கு யார் வந்து உத்தரவாதம்? அப்படி இல்லாம இந்த படிக்கட்டுலாம் வந்து உடஞ்சி விழுறத பார்த்திருப்போம். யாருன்னா அந்த படிக்கட்டுல நின்று இருந்தா அவங்களுடைய லைஃப் என்ன மாதிரி ஆயிருக்கும். ஸோ உங்களால வந்து கரெக்டா மெயின்டெனன்ஸ் பண்ணி குவாலிட்டியான ஒரு பேருந்து சர்வீஸ் கொடுங்க, அதுல இது ஃப்ரீயா கொடுங்க, தாராளமா இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். பட் ஆனா இதை நீங்க கொடுக்காம நீங்க ப- ரொம்ப புவரான ஒரு குவாலிட்டியான பஸ்ஸஸ் நீங்க கொடுக்கும்போது இது லைஃப் த்ரெட்டனிங்கா இருக்கா இல்லையா அப்படின்றத மக்களாகிய நீங்க உங்க கருத்துக்கள் என்ன அப்படின்றத பதிவு பண்ணுங்க. அதுக்கு அடுத்த ஒரு விஷயம், இப்ப நீங்க வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க டிப்போல எங்கேயோ போயிட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் போறீங்க, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கு? உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்ப நான் ஆஹ், வேலூர்ல சொல்றேன். வேலூர்ல புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, நவீன கழிப்பிடம்னு சொல்லிட்டு அங்க நம்மளுக்கு காசு போட்டு தான் வந்து நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்குது. இப்போ நீங்க பெரிய பஸ் ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா இப்ப கோயம்பு முன்னாடி கோயம்பேடு இருந்தது, இப்போ கிளாம்பாக்கம் இருக்கு. சோ அங்கெல்லாம் வந்து சர்வீஸ் கொடுக்குறாங்க, கண்டிப்பா அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். பட் ஆனா அதே மாதிரி எல்லா டிப்போலையும் இருக்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், நீங்க எவ்வளவு பே பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஊழியர்களுக்கு இன்ன வரைக்குமே அவங்க கட்டின பென்ஷன் காசை உங்களால ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ண முடியல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் ஒரு ஒரு பஸ் ஸ்ட்ரைக்கும் உங்களுக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு எதுக்கு நடக்குது, இதுக்கு தான் நடக்குது. சோ அப்போ உங்களால வந்து அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை ப்ராஃபிட்டபிளான டிபார்ட்மெண்ட் உங்களால எடுத்துன்னு போகவே முடியல. சோ நீங்க இன்ன வரைக்குமே குவாலிட்டியான மெயின்டெனன்ஸ் கிடையாது, அஹ் ஒரு பென்ஷன் காசை உங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு முடியல, உங்களால வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு டாய்லெட் கூட உங்களுக்கு ஃப்ரீயா வந்து கொடுக்க முடியல. பல ஏரியாக்கள்ல ஒரு சில ஏரியாக்கள்ல நீங்க கொடுக்குறீங்க, மாற்று கருத்து இல்ல. பட் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க ஓட் பேங்க்காக மட்டும்தான் வந்து நீங்க மக்களை ஒரு பக்கம் வந்து ஏமாத்தி இன்னொரு பக்கம் வந்து அவங்கள அலைக்கழிக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுதா இல்லைங்களா? இல்ல இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். Bye bye.